ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா sapota பழத்தோட மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். sapota பழத்தின் மருத்துவ பயன்கள். sapota பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின் ஏ, நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, விட்டமின் சி, பொட்டாசியம், தாமிரம் ஆகிய சத்துக்கள் இருக்குது. sapota பழச்சாறுடன் தேயிலை சாறு நீங்கள் சேர்ந்து பருகுனீங்கன்னா ரத்த பேதி குணமாகுது. sapota சாறுடன் எலுமிச்சை சாறு சேர்த்து பருகினால் சளி சரியாகுது. sapota நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வரதால் உங்கள் மேனி பளபளப்பாக இருக்கும். sapota பழத்தை சாப்பிட்டு பின்னர் ஒரு தேக்கரண்டி ஜீரகத்தை சாப்பிட்டீங்கன்னா பித்தம் விலகும். sapota பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு குடல் புற்றுநோய் ஏற்படாது. இதில் கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள் கணிசமாக இருப்பதால் எலும்புகள் வலுவாகும். sapota வில் விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. sapota வில் குளுக்கோஸ் அதிக அளவில் இருக்குது. அது உங்களுக்கு உடனடி ஆற்றலை தருது. விளையாட்டு வீரர்கள் sapota பழத்தை அதிகம் சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கார்போஹைட்ரேட் மற்றும் அத்தியாவசிய சத்துக்கள் இந்த sapota பழத்தில் இருக்கிறதால கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது உடல் பலவீனம், குமட்டல் மற்றும் மயக்கம் போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பு தருது. நீரில் இந்த பழத்தினை கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தை குடிச்சு வரதுனால உங்களுக்கு வயிற்றுப்போக்கு சரியாகும். மேலும் மூலவியாதி, வயிற்று கடுப்பினால் ஏற்படும் வயிற்று வலியும் சரியாகும். sapota பழத்தில் உள்ள அதிக அளவு பால் தன்மையால் பல் இடுக்குகளை நம்மளால் அடைக்க முடியும். sapota விதைகளை பேஸ்ட் செய்து அதனோட நல்லெண்ணெய் சேர்த்து உங்கள் ஸ்கால்பில் தடவிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி மென்மையாக இருக்கும், உங்களுக்கு பொடுகு தொல்லையும் இருக்காது. sapota செடியின் பால் போன்ற சாற்றினை சருமத்தில் உள்ள மருக்கள் மற்றும் பூஞ்சை உள்ள இடத்துல தடவுனீங்கன்னா அது உங்களுக்கு உடனே சரியாகிடும். இந்த மாதிரியான ஹெல்ப்ஃபுல்லான வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.